திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்றைய காணொளியாக இறைவன் செய்யும் தொழில்கள் என்பது பற்றி சிந்திப்பதற்கு குருவருளும் இறைவனுடைய திருவருளும் கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே பரம்பொருளாகிய இறைவன் முக்கியமாக ஐந்தொழில்களை செய்கின்றான். முதலாவது படைத்தல், இரண்டாவது காத்தல், மூன்றாவது அழித்தல் அல்லது ஒடுக்குதல், நான்காவது மறைத்தல், ஐந்தாவது அருளல். இந்த ஐந்தொழில்களில் முதல் மூன்று தொழில்களாகிய படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களையும் மாயை என்ற ஒரு பொருளை மையமாக வைத்து செய்கின்றான். இந்த மாயை என்ற ஒரு பொருள்தான் இந்த பிரபஞ்சமாகவும் இந்த உலகமாகவும் விரிந்திருக்கிறது. ஆகவே உலகத்தை படைக்கின்றான், உலகத்தை காக்கின்றான், உலகத்தை அழிக்கின்றான் அல்லது ஒடுக்குகின்றான். அதற்கு அடுத்தபடியாக மறைத்தல், அருளல் என்ற இரண்டு தொழில்களையும் இந்த ஆன்மாவை மையமாக வைத்து செய்கின்றான். உயிரை மையமாக வைத்து உயிரினிடத்திலே இந்த இரண்டு தொழில்களையும் அவன் செய்கின்றான். மறைத்தல், அருளல். இறைவன் இந்த ஐந்தொழில்களை மட்டும்தான் செய்கின்றானா என்றால் இல்லை, கூடுதலாக சில தொழில்களையும் சேர்த்து செய்கின்றான். ஒரு குருநாதர் இடத்திலே நிறைய சீடர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். குருநாதர் அந்த சீடர்கள் அனைவரையும் அழைத்து ஆளுக்கு ஒரு கனி கொடுக்கின்றார். நீங்கள் அனைவரும் பிரிந்து சென்று இந்த கனியை உண்ண வேண்டும். ஆனால் நீங்கள் கனியை சாப்பிடுகின்ற பொழுது உங்களை யாரும் பார்க்கக்கூடாது என்ற நிபந்தனையோடு ஆளுக்கு ஒரு கனியை கொடுத்து அனுப்பி வைக்கின்றார். கனியை பெற்றுக்கொண்ட சீடர்கள் அனைவரும் பிரிந்து சென்று யாரும் யாரையும் பார்க்காத வண்ணம் மறைந்து நின்று அனைவரும் கனியை சாப்பிட்டார்கள். அதில் ஒரே ஒரு மாணவன் மட்டும் கனியை சாப்பிடாமல் கொண்டு வந்து குருநாதரிடத்திலேயே கொடுத்து விடுகிறார். குருநாதர் கேட்கிறார், ஏனப்பா எல்லாரும் கனியை சாப்பிட்டார்கள், நீ மட்டும் கனியை சாப்பிடாமல் திரும்ப கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாயே, என்ன காரணம் என்று வினவினார். அதற்கு அந்த சீடன் சொன்னார், குருநாதா, நீங்கள் கனி சாப்பிட வேண்டும் என்று சொன்னீர்கள், ஆனால் யாரும் பார்க்காத இடத்தில் சாப்பிட வேண்டும் என்று சொன்னீர்கள். இந்த நிபந்தனையோடு கனியை கொடுத்தீர்கள். ஆனால் நான் எங்கு சென்று அந்த கனியை உண்ணலாம் என்று எடுத்தாலும் அங்கு இறைவன் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான், இறைவன் என்னை கண்காணித்து கொண்டே இருக்கிறான். நீங்கள் யாரும் பார்க்காத இடத்தில் சாப்பிடச் சொன்னீர்கள், நான் எங்கு சென்று கனியை எடுத்தாலும் அங்கு இறைவன் என்னை பார்த்து கொண்டும் கண்காணித்து கொண்டும் இருக்கிறான். அதனால் நான் கனியை சாப்பிடவில்லை, அதனால் கனியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கொடுத்து விடுகிறார் அந்த சீடர் குருநாதரிடத்தில். உடனே அந்த குருநாதர் சொல்லுகிறார், என்னிடத்தில் படித்த மாணவர்களிலே தலை சிறந்த மாணவனாக நான் உன்னை தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இறைவன் நாம் எதை செய்தாலும் அதை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்பதை அந்த மாணவன் உணர்ந்து புரிந்திருக்கிறான். இதை திருமூல தேவநாயனார் தன்னுடைய திருமந்திரத்திலே குறிப்பிடுகிறார். இறைவனுக்கு ஒரு அழகான பெயரை சூட்டுகிறார். கண்காணி என்ற ஒரு பெயரை சூட்டுகிறார். கண்காணி இல்லென்று கள்ளம்பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால், கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கண்டார் களவு ஒளிந்தாரே என்று குறிப்பிடுகிறார். ஆகவே இறைவனுக்கு திருமந்திரத்திலே திருமூலதேவநாயனார் கண்காணி, கண்காணிக்கக்கூடியவன் என்று ஒரு திருநாமத்தை மிக அழகாக சூட்டுகிறார். ஆகவே இறைவன் செய்யக்கூடிய மற்றொரு தொழில் கண்காணித்தல். நாம் எதை செய்தாலும் இறைவன் நம்மை கண்காணிக்கின்றான். ஒரு தேர்வு அறையிலே நிறைய மாணவர்கள் தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆசிரியர் வருகிறார். அந்த ஆசிரியர் எல்லா மாணவர்களையும் கண்காணித்து கொண்டே இருக்கிறார். அவர் சாட்சியாக இருக்கிறார். அந்த தேர்வு அறையிலே அவர் தேர்வு நடக்கிறது என்பதற்கான சாட்சி பொருள். அதுபோலத்தான் இறைவன் இந்த ஆன்மாவை இயக்கி தான் ஒரு சாட்சியாக நிற்கின்றான், கண்காணித்து கொண்டு இருக்கிறான். இந்த ஆன்மா என்ன செய்கிறது, என்ன முடிவெடுக்கிறது, எந்த வழியிலே செல்கிறது என்பதையெல்லாம் இறைவன் கண்காணித்து கொண்டே இருக்கிறான். தேர்வு அறையிலே ஆசிரியர் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களை கண்காணிப்பது போல ஆனால் மாணவர்கள் என்ன நினைப்பார்கள்? தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இவர் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறார், இவருக்கு எந்த வேலையும் இல்லை என்று நினைக்கிறார்கள். தேர்வு அறையிலே ஆசிரியர் அங்கும் இங்கும் நடந்து சென்று கொண்டுதான் இருப்பார். ஆனால் அவருடைய பார்வை எல்லா மாணவர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்காணித்து கொண்டே இருக்கும். ஆனால் மாணவர்களுக்கு தெரியாது, நம்மளை கண்காணிக்கக்கூடிய இந்த ஆசிரியர் தான் நம்முடைய விடைத்தாளை திருத்தி மதிப்பெண் போடுகிறார்கள் என்பதை அந்த மாணவனுக்கு தெரியாது. அதே போலத்தான் இறைவன் நம் ஆன்மாக்கள் அனைவரும் செய்யக்கூடிய செயல்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான். கண்காணிக்கக்கூடிய அந்த இறைவன்தான் நாம் செய்யும் செயல்களுக்கு கணக்கையும் எழுதுகிறான். இதை திருநாவுக்கரச பெருமான் தன்னுடைய ஐந்தாவது திருமுறையிலே குறிப்பிடுகிறார். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே என்று குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த ஆன்மாக்கள் செய்யும் செயல்களுக்கு இறைவன் கணக்கு எழுதுகிறான். ஆகவே அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஏழாவது தொழில் கணக்கு எழுதுதல். ஆன்மாக்கள் செய்யும் செயல்களை இறைவன் கண்காணித்து அந்த செயல்களுக்கு தக்க பாவ புண்ணிய கணக்குகளை இறைவன் எழுதுகிறான். இந்த ஆன்மாக்களை இறைவன் இந்த மண்ணுலகத்திற்கு அனுப்பிவிடுவதோடு இறைவனுடைய கடமை முடிந்து விடுவதல்ல. இந்த ஆன்மாக்கள் எப்பொழுதும் நெறி பிறண்டு விடாமல், அறம் தவறி விடாமல், தர்ம நெறியிலிருந்து பிறண்டு விடாமல் பாதுகாப்பதும் இறைவனுடைய கடமை. அதனால் இந்த ஆன்மாவிற்கு திரும்ப திரும்ப தர்மத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், அறங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால் இறைவன் கூடுதலாக ஒரு தொழிலை செய்கின்றான், அறம் உரைத்தல். நன்றாக நால்வர்க்கும் நான்மறையின் உட்பொருளை அன்று ஆளின் கீழ் இருந்து அறமுறைத்தான் காணேடி என்பது மணிவாசகருடைய கூற்று. அந்த வகையிலே இறைவன் செய்யக்கூடிய எட்டாவது தொழிலாக இருக்கக்கூடியது அறம் உரைத்தல். சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய முதல் பதிகத்திலே குறிப்பிடுகிறார். மழுவாள் வளன் ஏந்தி மறையோதி மங்கை வங்கா தொழுவார் அவர் துயராயன தீர்த்தல் உனது தொழிலே என்று குறிப்பிடுகிறார். துயராயன தீர்த்தல் உனதொழிலே. அப்ப துயர் தீர்த்தல் என்பது அருளல் என்ற ஒரு தொழிலுக்குள்ளே அடங்கி நிற்கும். அதனால் இறைவன் முக்கியமாக படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில்களை செய்தாலும் கூடுதலாக சில தொழில்களையும் சேர்த்து செய்கிறான். கண்காணித்தல், கணக்கெழுதுதல், அறம் உரைத்தல். இந்த எட்டு தொழில்களையும் இறைவன் விடாது நித்தியப்படி செய்து கொண்டே இருக்கிறான் என்பதற்கு சைவ சித்தாந்தமும் திருமுறையும் பிரமாணமாக அமைந்திருக்கிறது என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.